கைவிடப்பட்ட காசாவின் குழந்தைகள், உயிரிழந்து விடுவோம் என்ற பயத்தில் வாழும் 82% குழந்தைகள். உடை, உணவுப் பொருள், சோப்பு, சீப்பு, கண்ணாடி என எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் இன்று குழந்தைகளுக்கென்று பிரத்யேகமாக வந்துவிட்டது. அதன் விலை பெரியவர்கள் பயன்படுத்தும் பொருட்களின் விலையை விட சற்று அதிகமாகவே இருக்கும். ஆனால் அதன் விற்பனை ஒருபோதும் குறையாது. இதற்கு காரணம், நாம் என்ன வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம், ஆனால் நம் குழந்தைகள் நல்ல பொருட்களை பயன்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் எல்லா பெற்றோரிடமும் இருக்கும். அது லட்சம் ரூபாய் கட்டணம் செலுத்தக்கூடிய பள்ளி வரை நீண்டு கொண்டே போகும். உலகம் இப்படி உல்லாசத்தில் ஊறி திளைத்து வரும் வேளையில் பாலஸ்தீனத்தில் உள்ள குழந்தைகளின் நிலை அதற்கு அப்படியே தலைகீழ். ஐக்கிய நாடுகள் சபையின் குழந்தைகளுக்கான அமைப்பான யுனிசெஃப் வெளியிட்டுள்ள சில புள்ளி விவரங்கள் நம்மை அதிர்ச்சியில் ஆழ்த்துகின்றன. 82% குழந்தைகள் உயிரிழந்து விடுவோம் என்ற பயத்தில் வாழ்ந்து வருகின்றன. 91% குழந்தைகள் தூங்கும்போது திடீரென விழித்துக் கொள்ளுதல் உள்ளிட்ட தூக்கம் சார்ந்த தொந்தரவுகளை அனுபவிக்கின்றனர். 94% குழந்தைகள் தங்களது பெற்றோரை கட்டியணைத்துக் கொண்டு மட்டுமே உறங்கச் செல்கின்றன. அப்படி ஒரு பயம் அந்த குழந்தைகளை சூழ்ந்துள்ளது. 85% குழந்தைகள் சரியாக உணவு சாப்பிடுவதில்லை. 82% குழந்தைகள் வழக்கத்திற்கு மாறாக கோபம் கொள்கின்றன. 97% குழந்தைகளின் உயிருக்கான பாதுகாப்பே கேள்விக்குறியாக உள்ளது. 38% குழந்தைகள் காரணமின்றி குற்ற உணர்வுடன் காணப்படுகின்றனர். 47% குழந்தைகள் தங்கள் நகங்களை கடித்துக் கொள்ளும் வழக்கம் கொண்டுள்ளன. 76% குழந்தைகள் உடல் அரிப்பு அல்லது இனம் புரியாத உடல் உபாதைகளை அனுபவிப்பதாக உணர்கின்றன. காசாவில் தொடர்ந்து இஸ்ரேல் நடத்தும் தாக்குதல்களே குழந்தைகளின் இந்த நிலைக்கு காரணமாக உள்ளது. அங்குள்ள குழந்தைகளின் நிலை வேறு எங்கும் யாருக்கும் வந்துவிடக்கூடாது.